பாலச்சந்திரன் சுள்ளிக்காடுன்னு சொல்லி மலையாளத்தில் ஒரு கவிஞர் இருக்கிறாரு. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அவர் எழுதின சிதம்பர நினைவுகள்ங்கிற வாழ்க்கை அனுபவ தொகுப்பை வந்து படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. KV Shailaja வந்து அதை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு 15 கட்டுரைகள் அவரோட வாழ்க்கையில் இளமை பருவத்திலிருந்து அவர் லைஃப்பில் செட்டில் ஆகிற வரைக்குமான அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் வாழ்க்கையில் நடந்த நெகிழ்ச்சியான அனுபவங்களை கட்டுரைகளாக எழுதி அதை தொகுத்திருக்கிறாரு. தமிழில் KV Shailaja, பாவா செல்லத்துரையோட மனைவி, அவங்க மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதில் ஒரு ஏறத்தாழ 15 கட்டுரைகள் இருக்கிற அந்த தொகுப்பில் ஒரு 4-5 கட்டுரைகள் வந்து ரொம்ப இப்போ என்னோட ஆர்வத்துக்கும் ஈடுபாட்டுக்கும் கலைமணத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்கும்ல, அப்படி ஒரு 4 கட்டுரைகள் என் மனசில் வந்து இருந்தது. அந்த 4 கட்டுரைகளில் ஈர்த்தவற்றை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும், இங்கே பேசணும்னு விரும்புகிறேன். அதில் முதல் கட்டுரை வந்து திருவோண விருந்து அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை. அறிவையும் பொருளாதார வளத்தையும் நம்ம பொருத்தி பார்க்கறது அல்லது பொருளாதாரத்தையும் அறிவையும் வந்து ஒப்பீடு செய்கிறதுங்கிற போக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து சூழலில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கவிஞன்னா இப்படி இருக்கணும், ஒரு கலை இலக்கிய ஆளுமைன்னா இப்படி இருக்கணும், அவங்களுக்கான அடையாளங்கள் இது என்கிற மாதிரியான ஒப்பீடுகள் வந்து சூழலில் நிலவுது. இது ஒரு அறிவு செயல்பாட்டுக்கு முழுக்க முற்றிலும் எதிரான ஒரு அபத்தமான விஷயமாக தான் இருக்குதுங்கிறத அந்த கட்டுரை வாயிலாக அவர் சொல்கிறார். 1978வது வருஷத்தோட ஓணத்தை என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்கிறார். அப்போது மகாராஜா கல்லூரியில் MA தத்துவம் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு மாணவர், ராதாகிருஷ்ணன் என்கிற மாணவர் வந்து இந்த கவிஞர் பாலச்சந்திரன் சுள்ளிக்காடுக்கு ஒரு நண்பராக இருந்திருக்கிறார். இவர் வீட்டை விட்டு வெளியேறிட்டாரு. நக்சலைட் மூமெண்ட்ல எல்லாம் தொடர்பில் இருக்கிறானா, இவன் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த சுள்ளிக்காடு குடும்பம் வந்து கவிஞரை வெளியேற்றிடுது. தேசத்துக்கு விரோதமாக முரணாக செயல்படுறவனுக்கு எங்கள் வீட்டில் இடம் இல்லைன்னு சொந்தமே தாய் தகப்பன் எல்லாருமே வந்து அவரை வீட்டை விட்டு வெளியேற்றிடுறாங்க. அப்படி இருந்த சூழலில் இரவில் பேருந்து நிலையங்களில் படுத்து உறங்கிக்கிட்டு பகல் நேரங்களில் பூங்காக்கள் அங்கே இங்கேன்னு லட்சியம் இல்லாமல் பாலச்சந்திரன் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் அது. அப்போ அந்த விடுதியில் போய் நண்பன் ராதாகிருஷ்ணனோட உரையாடுறதும் அவர் கொடுக்குற உதவியை வாங்கிக்கிறதும் அவரோட நட்பாக இருக்கிறதும் தான் இவரோட அன்றாட வழக்கமாக இருந்திருக்குது. அப்படி இருக்கும்போது அடுத்த நாள் ஓணம், ஹாஸ்டலை எல்லாரும் காலி பண்ணி போக போகிறாங்க. டேய் நான் அந்த மாதிரி கிளம்பி போகிறேன்டா, நீ என்னடா செய்ய போகிறேன்னு சொல்லி பாலச்சந்திரனை கேட்குறாரு. எனக்கு எது தெரியல, எங்கே போகிறது என்னன்னு தெரியல, ஆனால் நான் வீட்டுக்கு மட்டும் நிச்சயமாக போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஒன்று பண்ணு, எனக்கு பணம் ஒரு 50 ரூபா கொடுறாராதா, நான் ஏதாவது சமாளிச்சுக்கிறேன், ஆனால் என்னால் வீட்டுக்கு போக முடியாது. ராதா வந்து என்ன சொல்கிறான், நீ என் கூட வாடா பாலா, என் வீட்டுக்கு போகலாங்கிறப்போ எர்ணாகுளம் பீச் பக்கத்தில் இருக்கிற முளைக்காடுங்கிற ஒரு தீவில் தான் ராதாவோட வீடு இருக்குது. தரித்திரம் மட்டுமே சூழ்ந்த ஒரு குடும்பம், 3 சகோதரிகள், ஒரு அம்மா, அவனுக்கு அப்பா கிடையாது. சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு அவனும் படிச்சு கொண்டே வர்றான். இப்படி இருக்க சூழலை 3-4 பேர் சேர்ந்து படுக்கிறதுக்கே குறுகலான அறை இடம் இருக்கிற அந்த வீட்டுக்கு தானும் போகிறது வந்து சரியானதாக இருக்காதுங்கிற நியாயப்படி அவன் பாலா வர மறுக்கிறான். அப்போ 50 ரூபா கேட்கும்போது என்கிட்ட 200 ரூபா தான் இருக்குது. இதில் தார் வாழைத்தார் வாங்கணும், எண்ணெய் வாங்கணும், சகோதரி அம்மாக்கெல்லாம் துணிமணி எல்லாம் எடுக்கணும் ஓணத்துக்கு, உனக்கு 50 ரூபாய்க்கு நான் எங்கடா கொடுக்கறதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு பேசுகிறான். அப்போ ஒரு 25 ரூபாவாவது கொடுறான்னு கேட்குறான். அதுக்கும் வழி கிடையாது அப்படின்னு அவன் சொல்கிறான். ஒரு 5 ரூபா எடுத்து கொடுக்குறான். இதை எடுத்து கொண்டு போய் அந்த இருத்த கோயிலில் இருக்கிற உண்டியலில் போடுறா அப்படின்னு சொல்லி கவிஞர் பாலச்சந்திரன் இப்படி 5 ரூபாயை தூக்கி போடுறார். அந்த பணத்துக்கு சொந்தக்காரனான அந்த ராதா 5 ரூபாயை குனிஞ்சு எடுத்துக்கிட்டு கண் கலங்கிடுறான். டேய், வருஷம் முழுக்க சாப்பிட்றதுக்கு தென்னையும் மற்ற பொருட்களும் உனக்கு விளைஞ்சிருது, அவ்வளோ பெரிய செல்வ செழிப்புள்ள குடும்பம், நான் அப்படி கிடையாதுடா, எங்கள் அப்பா இறந்த பிறகு 10 வயசுலேருந்து நான் வேலை பார்த்து தாண்டா இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சரி என்னமோ பண்ணுடாங்கிற மாதிரி, நீ வந்து நாளைக்கு நான் ஓணத்தில் நல்லா விருந்து சாப்பிடும்போது நீ எங்கேயாவது பசியோடு அலக்கழிஞ்சு நடந்துக்கிட்டு இருப்பேன்னு உன் ஞாபகம் எனக்கு வரும்டா, என்னால் நிம்மதியாக சாப்பிட முடியாதுன்னு அந்த நண்பன் சொல்கிறான். நீ உன்னோட குருமார்களாக சொல்கிறியே, கடம்பனிட்ட, சச்சிதானந்த, சங்கரன் பிள்ளை, இந்த கவிஞர்கள், அரசியல் ஆளுமைகள் எல்லாமே வந்து சுகமாக ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு இப்போ சுகமாக பால் பாயாசமும் பழமும் ஓண விருந்து சாப்பிடுவாங்க, நீ ஏன்டா இப்படி அலைஞ்சுக்கிட்டு இருக்க, நீ அவங்கள மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்க வேண்டியதானடா அப்படின்னு சொல்கிறான். சரி பார்த்து பத்திரமா இருடான்னு கிளம்பி போயிடுறான். ஓணத்துக்கு முத நாள் கையில் இருந்த பணமெல்லாம் தீந்துருச்சு, தண்ணியை குடிச்சு அந்த நாளை ஒப்பேத்துறாரு. ஓண திருநாள் அந்த நாளும் வந்து பிறக்குது. பிறக்கிறப்போ அந்த வீதி எர்ணாகுள வீதி வழியா கவிஞர் பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு நடந்து வர்றார். நடந்து வரும்போது ஒரு வீட்டு வாசல்ல நிறைய இட்லி பூ குருத்தோலையெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வீட்டோட உள்பக்கம் வரைக்கும் அலங்காரம் பண்ணிட்டாங்க. என்ன ஏதுன்னு தெரியாமல் கான்சியஸ் இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிடுறார். போன ஒரு வயசான அம்மா 2 ஆண் குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கிறாங்க. யாரு? பிச்சைக்காரன். சோறு வேணுமா அவனுக்கு? இவரோட மௌனத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த 2 குழந்தைகளில் ஒன்று வந்து கன்வே பண்ணிடுது இவனோட மனசை. அப்போது வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. வாமா, ஓணம் இன்னைக்கு பசிக்குதாம்ல உனக்கு, யாருக்கும் இந்த நிலமை வரக்கூடாது, ஒரு இலையை போடுமா அப்படின்னு அந்த வயசான அம்மா சொல்கிறாங்க. இலையை கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியே போட்டு அப்பளம் பொரிச்ச வாசனையும் பொரியலோட மனமும் இவனுக்கு வருது. இப்படியான சாப்பாடெல்லாம் பார்த்து எவ்வளவோ நாளாச்சு அப்படின்னு அவன் நினப்புல ஊறுது. வீட்டில் சாப்பிட்ட சாப்பாடு. உட்கார்றான், எல்லாம் பதார்த்தமெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு வயசு பொண்ணு அடர் பச்சை நிறத்தில் வந்து சட்டையும் பாவாடையும் போட்டிருக்கிற பொண்ணு வந்து வர்றான். வரும்போது இவர் நிமிந்து பார்க்குறாரு, ஐயோ இது பிச்சைக்காரன் இல்லை, கவிஞன் பாலச்சந்திரன் சொல்லிக்காடுன்னு சொன்ன உடனே இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது சோதனை, சாப்பிடலாமா எந்திரிச்சு ஓடிடலாமா அப்படின்னு.
இப்போ நமக்கு சிரிப்பும் வருது, அவர் என்னடா இப்படி ஒரு நிலைன்னு ஒரு அவலச்சுவையா அங்க நடக்குது அந்த நிகழ்வு. ஓடி என்னத்தை காப்பாற்ற போறோம், சாப்பிட்றலாம், மான மரியாதையில் அப்புறம் பசியும் சோறும் தான் பெருசுன்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிடுறார். மன்னிச்சிருங்க, என்ன பொண்ணு சொல்றது உண்மையா, உங்களை கவிஞர்னு சொல்றான். ஆமாம், இவர் கவிஞர் தான், மகாராஜா கல்லூரியில் கடம்பணிட்ட கூட வந்து கவிதை வாசிச்சாரு அப்படிங்கிறப்போ, மன்னிச்சிருங்க உங்களை உள்ளே கூப்பிட்டு சாப்பிட வச்சிருக்கலாம், இப்படி பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப, இல்லை பரவாயில்ல அப்படின்ட்டு இவரும் என்ன இருந்தாலும் அந்த அப்பட்டமாக வந்து வாழ்க்கையோட போக்கை ஏற்றுக்க முடியல, ஏதோ ஒரு பொய் சொல்லி மலுப்பெல்லாம் சமாளிக்க பார்க்குறாரு. கடைகள்லாம் ஓணத்தினால அடைச்சிட்டாங்கம்மா, அதனால தான் வர வேண்டியதாக போயிடுச்சு அப்படிங்கிறார். அப்படியே அவர் சாப்பிட்றத உட்கார்ந்து அந்த குடும்பம் மௌனமாக சாட்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இனிப்பு பாயசம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இல்லை இனிப்பு சாப்பிட்டா தூக்கம் வரும், நான் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குது, வேணான்னு சொல்லிட்டாரு. அங்கேருந்து அவங்கள கைகூப்பி வணங்கி விடைபெறாரு. அந்த குடும்பம் மொத்தமும் நின்று அவரை பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்படி இந்த கட்டுரை முடியும். இதுக்கப்புறம் கர்ப்பவதம்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையில் வந்து ஒரு 20-24 வயதுக்குள்ளேயே இவர் வந்து திருமணம் பண்ணிடுறாரு. இப்போ காதலி வந்து அவங்க கர்ப்பமுற்றதால வந்து கல்யாணம் முடிச்சிடுறாரு. இந்த செய்தியை வந்து ஆங்கிலத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட சொல்கிறாங்க. அந்த அம்மா சொல்லும்போது இவர் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் முழிக்கிறார். அந்த அம்மா அழுகிறாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு ஆறுதலாக சொல்கிறாரு, கவிதை எழுதி அப்பப்போ வரக்கூடிய சன்மானங்களும் நண்பர்கள் செய்யக்கூடிய உதவியும் தான் வந்து இவருக்கு இதாக இருக்குது. அப்போது ஒரு மனைவி ஒரு பிள்ளைன்னு யோசிக்கிறதெல்லாம் அடுத்தடுத்த நாட்களை ரொம்ப சிரமமாக இவர் சிந்திக்க முடியாத அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாரு, போ விஜயலட்சுமி, இங்கே இருக்கிற ஏதாவது ஒரு கிளாஸ் ரூமில் உனக்கு பிரசவம் நடக்கும், இங்கே இருக்கிற நண்பர்களும் பேராசிரியர்களும் நமக்கு உதவி பண்ணுவாங்க. அவர் பேசுறதை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது, இப்படி தான் சொல்றார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை அங்கேருந்து ஆறுதல் படுத்தி அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஓடி பிடிச்சி போய் லட்சுமி ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது காலேஜ் கிட்ட, அங்கே போய் சாந்தா வாரியாருங்கிற அந்த மருத்துவர்கிட்ட சொல்றாரு, முதல் குழந்தையா நான் இது அபார்ஷன்லாம் பண்ண மாட்டேன், அதுக்கப்புறம் கருத்தரிக்க வாய்ப்பு இல்லாமல் கூட போகும், இது பெரிய பாவம்னு அந்த அம்மா நியாய புண்ணியங்களுக்கு பயப்படுறவங்களா இருக்கிறாங்க. நீங்கள் இதை பண்ணாட்டி நானும் என் மனைவியும் பீச்சில் செத்து மிதப்போங்க, வேற வழி இல்லைன்னு இவர் கேட்டுறாரு. சரி கூட்டிட்டு வாங்க, ஏதோ ஒன்று பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி வர சொல்கிறாங்க. அந்த கருவை கலைக்கிறதுக்காக கையெழுத்து போடுறதுக்காக இவர்கிட்ட ஒரு கொடுக்குறாங்க, நோட்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து அந்த குழந்தை பேசுறதா வந்து இவர் எழுதுறாரு பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு. சப்தமாக வந்து எழுந்தருளி 7 குதிரைகள் பூட்டின வாகனத்தில் வந்து இந்த உலகத்தை மிளிரச் செய்து பெரும் ஆளுமையோடு இருக்கிற சூரிய தேவனை நான் பார்க்கணும்ப்பா, அப்பா என்னை கொல்லாதீங்கப்பா அப்படின்னு அந்த வயிற்றுல கருத்தரிச்சு அந்த குழந்தை பேசுறதா வந்து இவர் எழுதுறார். உலகத்திலேயே சிறந்த ருசி கொண்டதான் தாய்ப்பால், தாய்ப்பாலோட அந்த முதல் துளியை நான் குடிக்கணும், என்னை கொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை பேசுறதா எழுதுறார். அப்போ அந்த குழந்தைய வந்து கருக்கலைச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த குழந்தைக்கு வந்து எழுதுறார் பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு, இனி பிறக்கவே போகாத என் மகனுக்கு நரகம் வாய் பிளந்து என்னை அழைக்கும் போது நான் யாரடா கூப்பிடுவேன், உன்னை தான் கூப்பிடுவேன், ஆனாலும் என்னை மன்னித்து விடு மகனேன்னு சொல்லி அந்த கற்பவதம்ங்கிற அந்த கட்டுரை வந்து முடியும். இதுக்கப்புறம் வந்து பைத்தியக்காரன் ஒரு கட்டுரை எழுதியிருக்காருங்க. மற்ற எல்லா கட்டுரைகளை விட அந்த பைத்தியக்காரன் கட்டுரையும் அதில் வர்ற அந்த மோகனன் கேரக்டரும் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க ஊரில் சங்கரன் நாயர், கண்ணன் நாயர்னு ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க இருக்கிறாங்க. அந்த சங்கரன் நாயர் சிங்கப்பூர் போய் நிறைய சம்பாரித்து செட்டில் ஆகுறாரு. ஓய்வு காலத்தை தன்னோட சொந்த ஊரில் கழிக்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை ஊருக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கிறார். அதை அவங்க தம்பி கண்ணன் நாயர் வாங்கிக்கிட்டு அவர் அபகரிச்சுக்கிட்டு அவருக்கு சின்னதாக கொஞ்சமாக இடமும் ஒரு சின்ன வீடு மட்டும் விட்டு வச்சிடுறாரு. பணம் அனுப்புன சங்கரன் நாயர் ஊருக்கு வந்து மனைவி பிள்ளைகளோட பார்க்கும்போது இதுதான் எஞ்சி இருக்குது. கூட பிறந்தவன் செஞ்ச துரோகத்தில் அவர் நோயில் விழுந்துடுறார். அப்போது அவருக்கு ரெண்டு பசங்க, மோகனன் அஜயன்னு ரெண்டு பசங்க. அந்த மோகனன்கிறவன் தான் பெரிய பையன். அந்த மோகனனை பற்றி தான் இவர் பாலச்சந்திரன் சொல்லிட்டு வர்றார். மோகனனை நான் முதல் முதல்ல பார்த்தது முனிசிபாலிட்டி லைப்ரரியில் தான் பார்த்தேன். அப்போ வந்து ஒயிட் கலரில் ப்ளூ கலர் கோடு போட்ட டெர்லின் ஷர்ட்டும் கருப்பு பேண்ட்டும் போட்டுக்கிட்டு ஆல் ஸ்டைலாக இருந்தான். தாமஸ் ஹார்டியோட டெஸ்ஸுங்கிற ஆங்கில நாவலை கையில் வச்சுருந்தான். ஐரோப்பிய நாவல் உலகத்தை எனக்கு அறிமுகப்படுத்தினது அவன்தான். அப்படி அவ்வளவு அறிவாக இருந்த ஒரு இளைஞன் அப்படின்னு சொல்கிறார். அவனை எப்படி பார்க்குறாரு? ஆலுவா பஸ் ஸ்டாண்டில் அழுக்கடைஞ்ச தரையில் ஒரு தாடியோட கசங்கின வேட்டி சட்டையோட ஒரு முழு பைத்தியமாக வந்து இவர் பார்க்குறார். அப்பா நோயில் விழுந்ததும் இறந்து போயிடுறாரு. அம்மா கஷ்டப்பட்டு இவங்களை படிக்க வைக்கிறாங்க. இவன் வந்து இந்த மாதிரி வாசிப்பு ஆர்வத்தோட இந்த மாதிரி கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிறான். மகாராஜா கல்லூரியில் படிக்கிற இளைஞனாக இருக்கிறான். அப்போ இவனு வந்து காதல் வயப்பட்டு ஒரு பெண்ணோட சிநேகத்தினால வந்து அவன் தன்னை தொலைச்சு கடைசியில் பைத்தியமாக மாறிடுறான். இப்போ ஆலுவா ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாண்டில் அவனை பார்க்கும்போது தன்னை யாருன்னு அவனுக்கே தெரியல. அவனை பற்றி, அவனோட நிலையை பற்றி எழுதும்போது சொல்கிறாரு, ஜனனத்துக்கு முந்தைய மௌனமும் மரணத்துக்கு பிந்தைய மௌனமும் மட்டும்தான் இருந்துச்சு. வாழ்ந்து மட்டுமே கற்றுக்கொள்ளக்கூடியதானது தான் வாழ்க்கைன்னு நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவனை போய் பக்கத்தில் பார்க்கும்போது என்ன அவனுக்கு தெரியலை. ஒரு பைத்தியத்துக்கு முடிவெட்டி விடவோ ஒரு பைத்தியத்தை சாப்பிட அனுமதிக்கவோ உணவகமோ பார்பரோ யாருமே ஒத்துக்கலை. அவனை வந்து ரயில்வே ஸ்டேஷன் பாத்ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் அவனை குளித்து ரெடி பண்ணி கூட்டு போனேன். பார்பர் முடிவெட்ட ஒத்துக்கிட்டான். முடி வெட்டினதுக்கப்புறம் ஹோட்டலில் சாப்பிட அழைச்சிட்டு போயிருந்தேன். பைத்தியத்துக்கும் பசிக்கு தப்புனது பைத்தியமும் இல்லைன்னு அவர் எழுதுறார். முழுக்க பார்த்தா ஒரு மனித ஜீவிதத்தோட பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு சொன்ன வார்த்தை தான், ஜீவிதம் மகா அற்புதமான ஒன்று, ஜீவிதம் மகா அற்புதமான ஒன்று. எப்பயுமே நீங்கள் எந்த வகையிலும் எதிர்பார்த்திராத ஒன்றை உங்களுக்காக அது பொதிந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பிறகு அவனை சாப்பிட வைக்கிறாரு. ஏதாவது ஒரு மனோதத்துவ நிபுணர்கிட்ட இவனை அழைச்சிட்டு போய் வந்து வைத்தியம் பார்ப்போமா, வாய்ப்பில்லை.
அப்போ இவனை என்னதான் செய்யறதுங்கிறப்போ மார்த்தாண்டம் பாலத்தில் கொண்டு போய் இவனை தள்ளி விட்டு அப்படியே போயிடுவோமான்னு யோசிக்கிறார். இந்த மானிட வாழ்க்கை வதையிலிருந்து அவனை விடுதலை செய்யறதுக்கான ஒரு வழியாக வந்து அதுதான் இருக்கும்னு நினைக்கிறார். இதுக்கப்புறம் பாதி ராப்பாட்டுன்னு ஒரு கட்டுரை ஒன்று, பாதி ராப்பாட்டுன்னு. அப்போ இவர் சொல்கிறாரு, உங்கள் மனைவிக்கு அவருக்கு நடந்த சம்பவத்தை முன்னாடி சொல்லியிருக்கார்ல, ஒரு மருத்துவக் கல்லூரியில் படிக்க இடம் கிடைச்ச ஒரு பொண்ணு ஒரு வந்து தெருப்பொறிக்கையோட ஓடி போனா, அப்போ ஒரு நடுத்தர குடும்பத்தோட கனவும் கலைஞ்சு போனது, அந்த தெருப்பொறுக்கி நான் தாங்கிறார் பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு. அப்போது 1000 தினங்களுக்கு பிறகு இவங்க மனைவிக்கு வந்து தபால் துறையில் குமாஸ்தா வேலை கிடைக்கிது. அப்போ திருவனந்தபுரம் அழைச்சிட்டு போய் தைக்காட்டில் வந்து பயிற்சி அங்கே கொண்டு போய் விடுறதுக்காக போகிறாரு. அந்த அம்மாவை விட்டுட்டு இவர் வந்து உடனே கையில் ஒரு 13 ரூபாயோ 14 ரூபாயோ பணம் இருக்குது. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு இப்போ நான் இந்த நிமிடம் வந்து காசு இருக்கிற இந்த நிமிடம் வந்து எனக்கு ஆசுவாசமானது அப்படின்னு சொல்லி தம்பானூர் போகலாம். அங்கே போய் அங்கே போகிறார், ஒரு விஷயத்துக்காக போகிறார். அங்கே போயிட்டு வந்து அடுத்த நாள் தான் பஸ்ஸு போய் பீச்சில் வந்து பொழுத கழிக்கலாம். பீச்சில் பொழுத கழிச்சோன்னா சித்திரை மாத பௌர்ணமியாக வேறு இருக்குது, ஒரு கவிதை கிடைக்கும், எழுதி கால கௌமுதியில் கொடுத்தோம்னா சார் பணம் கொடுப்பார், ஒரு 25 ரூபா பணம் கொடுப்பாருன்ற ஒரு ஐடியாவில் அங்கே போய் உட்கார்ந்துருக்கிறார். அங்கே போய் இருக்கும்போது வந்து அங்கே ஒரு விபச்சாரம் செய்கிற ஒரு பெண்ணு வந்து ஒரு 2 ஆண்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்கள திட்டி பயங்கரமாக கோரமான வார்த்தைகள் சொல்லி திட்டி வந்து தஞ்சமாக வந்து இவர்கிட்ட வர்றாங்க. வரும்போது நீ யாருடா என்ன வரும்னு கேட்கும்போது நான் வந்து இந்த மாதிரி வேலை தேடி வந்தேன், நைட் ரூம் தங்குறதுக்கு ரூமில் இல்லை, அதனால் இங்கே பொழுத கழிச்சிட்டு போகலான்னு வந்து உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா அவங்களோட வாழ்க்கை பாடுகள் கஷ்டத்தையெல்லாம் அவர்கிட்ட சொல்கிறாங்க. என் கணவருக்கு முத முத உடம்பு முடியாமல் போனப்போ மருந்து செலவுக்காக தான் நான் கெட்டு போனேன், என் மகனும் செல்ல மகனும் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. சொல்லும்போது அந்த அம்மா ஒரு பாட்டு பாடுறாங்க. கண்ணு திறக்காத தெய்வங்களே, சிரிக்கவும் தெரியாத அளவும் தெரியாத களிமண் சிற்பங்களே, மறப்பீர் நீங்கள் இந்த தேவதாசியை மறப்பீர் அப்படின்னு சொல்லி சித்ரா பௌர்ணமி அந்த முழு நிலவ முகத்தில் ஏந்தியபடியே அந்த அம்மா அந்த பாடலை பாடுறாங்க. ஒரு கவிஞன் கலைஞன் எல்லா அதிகாரமிக்க எல்லா மனிதர்களோட மேலானவன்னு நான் ஏன் சொல்றேன்னா, அந்த அம்மா நிலவை பார்த்து அப்படி பாடும்போது இவர் எழுதுவார் பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு, அவள் வந்து கெட்டு போறதுக்கு முன்னாடி கன்னித்தன்மையோட எவ்வளவு பரிசுத்தமானவளா இருந்தாலோ அதை அந்த சந்திர பகவான் வந்து கொடுக்கறதா வந்து நாஸ்டாலஜியா ஃபீல் பண்ணி அவர் வந்து எழுதியிருப்பார். இப்போ முழு இரவை வந்து அந்த அம்மாவோட கண்ணீரோட ஆறுதலும் தேற்றுதலான வார்த்தைகளோடையும் கழிச்சிட்டு விடியல்ல வந்து அவங்க பஸ் ஏறி கிளம்பும்போது ஒரு 50 ரூபா கொடுத்து ஏதாவது சாப்பிட்டு போ தம்பி அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சொல்லுவாங்க. சாக அளவுக்கு உங்களை மறக்க மாட்டேங்க்கா அப்படின்னு சொல்லியிருப்பார். கடைசியாக இந்த கட்டுரை, அடுத்த ஒரு அனுபவ கட்டுரை வந்து சொல்லிட்டு ஓகே, ஒரு சின்ன கட்டுரை, அடுத்தது ஒரு சின்ன கட்டுரை, அதை சொல்லிட்டு அதை சின்ன அனுபவத்தை வந்து சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் மற்றவங்களுக்கு நேரம் கருதி.
ஒரு சேல்ஸ் கேர்ள் பொண்ணு வந்து இவர்கிட்ட வந்து ஒரு இந்த பொடியெல்லாம் விற்கிறதுக்காக வந்திருப்பாங்க. ஒரு சின்ன சபலத்தினால அவங்கக்கிட்ட தவறாக நடந்துக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்போ வந்து முழுக்க இவர் நடிகர் ரஜினிகாந்த் தான் சொன்னார், சுயசரிதை எழுதணும்னா உண்மையாக எழுதணும். அந்த உண்மையாக எழுதணும்னு சொல்கிறதுக்கும் எனக்கு அந்த தைரியம் இல்லைன்னு பொலைட்டாக ஒத்துக்கிறதுக்குமே பெரிய தைரியம் தேவைப்படுது. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் இதில் மறைக்காம தன்னோட வீழ்ச்சி, தன்னோட சபலம், தன்னோட பலவீனம், தன்னோட அலைச்சல் எல்லாத்தையுமே பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு வந்து இதில் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த புத்தகம் வந்து வாழ்க்கையை வந்து எந்தவித கட்டுப்பாடுகளும் ஒழுக்க நியதிகளும் விழுமியங்களும் அதோட எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்க்கையை பச்சையாக உள்ளபடியே அதை எதிர்கொள்ள பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த புத்தகத்தை வாசிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. சிதம்பர நினைவுகள்.